உலகெங்கும் பறந்து வாழக்கூடிய தமிழ் பேசக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பானவன் RJ Mithu வின் பணிவான வணக்கங்கள். இன்று முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நல்லதொரு வியாழக்கிழமை பொழுதினிலே உங்களை சந்திக்க வந்திருப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இந்த காணொலியின் வாயிலாக ஒரு சிறப்பான விடயம் பற்றி நாங்கள் ஆலோசிக்க இருக்கின்றோம். உண்மையில் எங்களுடைய பிரதேசங்களில், எங்களுடைய நாட்டிலே மட்டுமல்லாது உலகளாவிய ரீதியிலே அநேகமான நிகழ்வுகள் நாளாந்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த தகவல்கள் எங்களுடைய மக்களிடையே எந்த அளவிற்கு சென்றடைகின்றது என்று கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அநேகமான மக்கள் இடம்பெறுகின்ற தமிழ் ஊடகங்களிலே வருகின்ற செய்திகளை பார்த்து கொண்டிருந்தாலும் கூட தற்பொழுது நவீன காலத்திற்குள்ளே இந்த சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த காரணத்தினால் தொல் கையடக்க தொலைபேசியின் மூலமாக ஏதாவது தகவல்கள் பரிமாறப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் மாத்திரமே அநேகமான நபர்களிடையே இந்த செய்திகள், தகவல்கள் மக்களிடையே பகிர்வதனை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் உலகளாவிய ரீதியிலே இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை, மிக முக்கியமான செய்திகளை எங்களுடைய ஒரு புது முயற்சியாக ஒரு யூடியூப் தளத்திலே ஒரு யூடியூப் சேனல் ஒன்றினை நாங்கள் இன்றைய தினம் அறிமுகம் செய்கின்றோம். அந்த வகையில் அந்த யூடியூப் தளத்தின் வாயிலாக உலகளாவிய ரீதியிலே இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை நாங்கள் உங்களுடைய பார்வைக்கு நாங்கள் கொண்டு வர இருக்கின்றோம். அன்பான உறவுகளை, நீங்களும் எங்களுடைய இந்த சேனலுக்கு ஒத்தாசைகளை நல்கி உங்களுடைய சப்போர்ட்டை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். அந்த வகையிலே நீங்களும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை நாங்கள் போடுகின்ற காணொலிகளை தொடர்ச்சியாக பார்வையிட்டு எங்களுக்குரிய ஆதரவுகளை நீங்கள் நல்கிக் கொள்ளுமாறும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் போடுகின்ற வீடியோ எந்த அளவிற்கு சரியானதாக, எந்த அளவிற்கு வெற்றி அளிக்கப் போகின்றது என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் மக்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்தில் நாங்கள் நிச்சயமாக ஒரு நாள் ஒரு ஒரு உயர்ந்த நிலைக்கு நாங்கள் கொண்டு வரப்படுவோம் என்கின்ற செய்தியையும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். உண்மையில் எங்களுடைய பிரதேசத்திலே இடம்பெறக்கூடிய சுவாரஸ்யமூட்டக்கூடிய திகில் தகவல்களையும் நாங்கள் கொண்டு வருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்களும் உங்களுடைய பிரதேசங்களில் இடம்பெறக்கூடிய அந்த சுவாரஸ்யமான திகில் தகவல்களை எங்களுடைய அந்த சேனல் வாயிலாக நீங்களும் வெளிக்கொணர வேண்டுமாக இருந்தால் நீங்களும் என்னை தொடர்பு கொண்டு இந்த உங்களுடைய கிராமங்களில் இடம்பெறக்கூடிய, உங்களுடைய பிரதேசங்களில் இடம்பெறக்கூடிய அந்த தகவல்களை இந்த யூடியூப் தளத்தின் வாயிலாக நீங்கள் வெளிக்கொணர முடியும் என்கின்ற தகவலையும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அந்த வகையிலே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஏழு ஐந்து எட்டு நான்கு ஏழு எட்டு எட்டு என்கின்ற தொலைபேசி எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்வதன் வாயிலாக உங்களுடைய பிரதேசங்களில் இடம்பெறக்கூடிய அந்த தகவல்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். முக்கியமான ஒரு கட்டத்திற்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் தளம் ஒன்று ஆரம்பிக்கப்படுகின்றது என்ற செய்தியினை நாங்கள் கூறியிருக்கின்றோம். ஆனால் என்ன நாமத்தில், என்ன ஒரு பெயர் நாமத்திலே அந்த யூடியூப் தளம் ஆரம்பிக்கப்படுகின்றது என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் இருக்கலாம். ஆம், எங்களுடைய தமிழ் மக்களினுடைய அந்த பாரம்பரியங்களையும் தமிழர்களினுடைய அந்த பெயர் நாமத்தினையும் நாங்கள் அஹ், கையேந்தி கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விதத்திலே மறைத்தமிழ் என்கின்ற திருநாமத்தோடு இந்த யூடியூப் தளத்தினை இன்று நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பரிணாமமானது ஒரு விஸ்வரூப வெற்றியாக அமைவதற்கு அனைத்து நேயர்களும் எங்களுக்கு ஆதரவினை நல்க வேண்டும் என்கின்ற அஹ், செய்தியினையும் நாங்கள் கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த அஹ், யூடியூப் தளத்தின் வாயிலாக நாங்கள் வீடியோக்களை, காணொளிகளை நாங்கள் அஹ், பதிவேற்றம் செய்வதற்கும் இருக்கின்றோம். ஆகவே அனைத்து மக்களும், நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கின்ற விடையும், அனைத்து மக்களும் எங்களுக்கான ஆதரவுகளை உங்களுடைய சப்ஸ்கிரைப் மற்றும் இந்த பார்வையிடுவதன் மூலமாக நீங்கள் உங்கள் எங்களுக்கு சப்போர்ட் தருமாறும் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.